Welcome to Malar new T N P S C. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நாம் ஒரு குட்டி ஸ்டோரி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு குட்டி பையன் யானை பாகன் ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. என்ன பேசிக்கிறாங்கன்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். குட்டி பையன் யானை பாகனை பார்த்து கேட்குறான். என்ன கேட்குறான்? இந்த யானையை அதன் காலில் சங்கிலியால் கட்டிருக்கிறீங்களே, அதை அதை அறுத்துக்கிட்டு போக முடியாதா அப்படின்னு சொல்லி குட்டி பையன் கேள்வி கேட்குறான். அதுக்கு யானை பாகன் சொல்றாரு, அதனால அறுத்துக்கிட்டு போக முடியும், ஆனா அப்படி போகாது அப்படின்னு சொல்றாரு. ஏன்னு குட்டி பையன் கேட்குறான். அந்த யானை குட்டியா இருக்கும் போதும் இதே போல ஒரு சங்கிலியால அதன் காலில் கட்டி போடுவார்களாம். அந்த குட்டியும் அதை அறுத்துக்கிட்டு ஓட முயற்சிக்குமா. ஆனா முயன்று முயன்று போதிய வலு இல்லாத காரணத்தினால நாளடைவில அதன் முயற்சியை கைவிட்டுடுமா. நம்மளால முடியாது அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு வந்துருமா. அதே குட்டி வளர்ந்து பெரிய யானையா ஆன பிறகு அதனுடைய இப்போதைய வலிமையை உணராம தன்னால முடியாது அப்படின்ற மனநிலையிலேயே இப்ப உள்ள சங்கிலிய அறுக்க முயலாதாம். சங்கிலிக்கு பதிலா ஒரு கயிறு காலுல கட்டப்பட்டிருந்தாலும் அதை அறுக்க முயலாதாம். காலுல கட்டப்பட்டிருந்தா அங்கேயே நின்னுக்கணும் போல அப்படின்ற மனநிலைக்கு அது பழகிடுச்சு. இந்த உதாரணம் யானைக்கு மட்டுமல்ல, நமக்கும் பொருந்துங்க. எத்தனையோ முயற்சிகளை நாம நம்முடைய வாழ்நாள்ல எடுத்திருப்போம். அதுல ஒரு சிறு தோல்வி கிடைச்சிருந்தாலும் போச்சு, இனி அவ்வளோதான் என்ற நம்பிக்கை இழப்பு தான் நாம அதில் வெற்றியடைய முடியாம விட்டு விடுறோம். ஒரு வகையில நாமும் அந்த யானையை போல தாங்க. எளிதாக அறுத்து விடக்கூடிய கயிற்றை எப்படி தன்னால அறுக்க முடியாதுன்ற தன்னுடைய பழைய நம்பிக்கை குறைவிலேயே இருந்து விடுகிறதோ, அதே போல நாமும் பல சந்தர்ப்பங்களில் நம்மளால முடியாது, நமக்கு சரிப்பட்டு வராது, நமக்கெல்லாம் அது ரொம்ப பெரிய விஷயம் என்ற அவநம்பிக்கையே நம்ம மேல வர பெரும் தடையா அமைஞ்சு விடுது. சரிங்களா? ஸோ கஷ்டப்படுறவங்கிட்ட சிரிப்பு இருக்காது, சிரிக்கிறவங்கிட்ட கஷ்டம் இருக்காது. ஆனால் கஷ்டத்தில் சிரிக்கிறவங்கிட்ட தோல்வியே இருக்காது. வெற்றிக்கும் தோல்விக்கும் சிறு வித்தியாசம்தான். கடமையை செய்தால் வெற்றி, கடமைக்கு செய்தால் தோல்வி. உன் வெற்றியும் தோல்வியும் உனக்கானது என்பதை உணர்ந்து கொள். இதில் உலகத்தின் பங்கு வேடிக்கை பார்ப்பதும் கேலி செய்வதும் மட்டுமே. சிரித்து பாருங்கள், உங்கள் முகம் உங்களுக்கு பிடிக்கும். சிரிக்க வைத்து பாருங்கள், உங்கள் முகம் எல்லோருக்கும் பிடிக்கும். மனிதா, பூட்டிய இதய வீட்டு சுவரில் புன்னகை என்றொரு ஜன்னல் வை. மூட்டிய நெருப்பு மூச்சில் எதற்கு? முகத்தில் தென்றலை உலவச்செய். இனிய முகத்துடன் புன் சிரிப்புடன் எப்போதும் மகிழ்ச்சியாக இரு. Okay, thank you, thank you for வாட்சிங்.